வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Tamil Canadian யூடியூப் தளத்துடன். ஸோ இன்றைய நாளில் இந்த செய்தி தொகுப்பு மிக முக்கியமான பல விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்க போகின்றது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் ஜனாதிபதி ட்ரம்புடன் கனடிய பிரதமர் மார்க் கர்னி ஒரு சந்திப்பு ஒன்றை நடத்தி இருக்கின்றார். அதனுடைய பின்னணி அதிர்ச்சிகரமான ஒரு பின்னணியாக இருக்கின்றது. அதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் இதிலே. அதே போல ஒன்டாரியோனுடைய பிரீமியர் டாக்ஃபோர்ட் தற்போது பெருமளவிலே ஒரு நஷ்டத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார். அவருக்கு எதிராக பல முக்கிய புள்ளிகள் அணிதிரண்டிருக்கின்றது. அரசியல் ரீதியாக அது எந்த மாதிரியான நெருக்கடிகளை டாக்ஃபோர்டுக்கு ஏற்படுத்தப் போகிறது என்று பார்க்க போகின்றோம். அதே போல கனடாவிலே கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இதை பாருங்கள், உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் பொதுமக்களுக்கு வீட்டுக்குள்ளே அடங்கி இருக்குமாறு ஒன்டாரியோவிலே ஒரு எச்சரிக்கை ஒன்றை போலீசார் அவசர அவசரமாக விடுத்திருக்கிறார்கள். அதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். இன்னும் பல முக்கியமான பல செய்திகளை உள்ளடக்கியதாக இந்த செய்தி தொகுப்பு இருக்க போகின்றது. ஸோ அனைத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளோடு இணையப் போகின்றார் சிந்துஜா ஞானசேகரம்.
கனேடிய பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வாஷிங்டனில் சந்திக்கவுள்ளதாக பிரதமரின் அலுவலகம் அறிவித்துள்ளது. அமெரிக்கா விதித்த வரிகளால் கனடாவின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டு வேலையின்மை 7.1% உயர்ந்துள்ளது. எனவே எஃகு, வாகனங்கள் போன்ற துறைகள் மீதான வரிகளுக்கு நிவாரணம் கோருவதை இந்த பயணத்தின் முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்புக்கு முன்பே ட்ரம்பின் பேச்சுக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. ஏவுகணை பாதுகாப்பு திட்டத்தில் இணைய விரும்பினால் கனடா அமெரிக்காவின் 51வது மாநிலமாக மாறலாம் என ட்ரம்ப் சமீபத்தில் பேசியுள்ளார். இதற்கு முன்பும் இரு நாடுகளும் இணைவது விதிக்கப்பட்டது என்று ட்ரம்ப் கூறிய போது சில இடங்கள் விற்பனைக்கு அல்ல என கார்னி பதிலளித்திருந்தார். அமெரிக்காவை நம்பிக்கைக்குரிய கூட்டாளி அல்ல என்று ஏற்கனவே அறிவித்துள்ள பிரதமர் கார்னி பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளுடன் உறவை பலப்படுத்தி வருகின்றார். அதே சமயம் வர்த்தக போரால் பாதிக்கப்பட்டுள்ள அமெரிக்க வணிகங்களின் உள்நாட்டு அழுத்தம் தங்களுக்கு பேச்சுவார்த்தையில் சாதகமாக அமையும் என்றும் கனடா நம்புகிறது. 2026 காலாவதியாகும் முத்தரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிக்கும் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் சூழலில் இந்த சந்திப்பு உலகளவில் முக்கியத்துவம் பெறுகிறது. ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்டின் வேக கட்டுப்பாட்டு கேமராக்களை தடை செய்யும் திட்டத்துக்கு 22 நகர சபைகளின் மேயர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த கேமராக்கள் பணம் பறிக்கும் தந்திரம் என கூறும் ஃபோர்ட் வேக தடைகள் போன்ற மாற்று வழிகளை பரிந்துரைக்கின்றார். ஆனால் இந்த தடை பாடசாலை பகுதிகளில் பாதுகாப்பை பாதித்து உயிர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என மேயர்கள் எச்சரிக்கின்றனர். திட்டத்தை முழுமையாக ரத்து செய்வதற்கு பதிலாக சில மாற்றங்களை செய்யுமாறு அவர்கள் கோருகின்றனர். ஒருவேளை தடை அமல்படுத்தப்பட்டால் கேமராக்களுக்காக ஏற்கனவே செலவழிக்கப்பட்ட பணம், வருவாய் இழப்பு உள்ளிட்ட முழுமையான இழப்பீட்டை மாகாண அரசே வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் நிபந்தனை விதித்துள்ளனர். டொரண்டோவில் 45% வேகம் குறைந்தது உட்பட பல நகரங்களில் கேமராக்கள் வேகத்தை கட்டுப்படுத்துவதை புள்ளி விவரங்கள் உறுதி செய்கின்றன. காவல்துறை தலைவர்களும் இதை ஆதரிக்கின்றனர். பல தசாப்தங்களாக மற்ற முறைகளை முயன்று தோற்றுவிட்டதாகவும் வேக கேமராக்களை உயிர்களை காக்கும் சிறந்த பாதுகாப்பு கருவி என்றும் மேயர்கள் வாதிடுகின்றனர்.
கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ஆசிரியர் வேலைநிறுத்தம் திங்கட்கிழமை தொடங்குகிறது. அரசாங்கத்தின் சலுகையை ஆசிரியர் சங்கம் நிராகரித்ததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வேலை நிறுத்தத்தால் மாகாணம் முழுவதும் 7,30,000 மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது மாணவர்களின் கற்றல், IB மற்றும் டிப்ளோமா தேர்வுகள் போன்ற முக்கிய பரீட்சைகளை பாதிக்கும் என மாணவர்கள் கவலையடைந்துள்ளனர். கால்பந்து உள்ளிட்ட விளையாட்டு பருவங்கள் ரத்து செய்யப்படுவதால் மாணவர்களின் பல்கலைக்கழக ஆட்சேர்ப்பு வாய்ப்புகளும் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. மறுபுறம் பெற்றோர்களும் கடுமையான சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். கியூபெக் போன்ற பள்ளி பயணங்கள் ரத்து செய்யப்பட்டு ஒரு மாணவருக்கு 2800க்கும் அதிகமான கட்டணத்தை திரும்பப் பெறுவதில் நிச்சயமற்ற நிலை நீடிக்கிறது. மேலும் வேலைக்கு செல்லும் பெற்றோர்கள் குழந்தை பராமரிப்பு நேரம் குறைக்கப்பட்டதால் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக அரசாங்கம் அறிவித்தாலும் ஆசிரியர் சங்கம் வேலை நிறுத்தத்தை தொடரவும் மாகாணம் முழுவதும் ஆதரவு பேரணிகளை நடத்தவும் திட்டமிட்டுள்ளது. கிச்சனரில் போலீசாரிடமிருந்து தப்பியோடிய கார் ஒன்று வீட்டின் மீது மோதி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. வியாழக்கிழமை மாலை விக்டோரியா வீதியில் ஓட்டலு போலீசார் ஒரு கருப்பு நிற நிசான் காரை நிறுத்த முயன்றனர். ஆனால் அதன் 21 வயது சாரதி நிற்காமல் வேகமாக தப்பிச் சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்து அருகிலிருந்த வீட்டின் கராஜ் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் வீட்டுக்கு குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டது. விபத்துக்கு பிறகு தப்பியோட முயன்ற சாரதியையும் அவருடன் இருந்த 18 வயது இளைஞரையும் போலீசார் உடனடியாக கைது செய்தனர். வாட்டர்லூவைச் சேர்ந்த 21 வயது சாரதி மீது போலீசாரிடமிருந்து தப்பியோடியது, அபாயகரமான செயல்பாடு, இடைநிறுத்தப்பட்ட நிலையில் வாகனம் ஓட்டியது மற்றும் காப்புறுதி இல்லாதது உட்பட 5 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவருடன் பயணம் செய்த வுல்விச் டவுன்ஷிப்பை சேர்ந்த 18 வயது பயணி மீது விபத்துக்கு பின் நிறுத்த தவறியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. லண்டனில் மருந்தகம் ஒன்றில் கத்திக்குத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்ட நபர் காவலர் காவலில் காயமடைந்த சம்பவம் குறித்து மாகாணத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. வியாழக்கிழமை பிற்பகல் கிளாக் ரோட் மருந்தகம் ஒன்றில் 35 வயதான சந்தேக நபர் ஊழியர் ஒருவரை கத்தியை காட்டி மிரட்டியதோடு அங்கு நின்றிருந்த அறிமுகமில்லாத நபர் ஒருவரை பலமுறையால் கத்தியால் குத்தியுள்ளார். பலத்த காயங்களுடன் பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவரது உயிருக்கு ஆபத்தில்லை. சம்பவத்துக்கு பிறகு சந்தேக நபர் அருகிலேயே கத்தியுடன் கைது செய்யப்பட்டார். பின்னர் காவல்துறை தலைமையகத்தில் சிறப்பு கான்ஸ்டபிள் ஒருவரை தாக்கிய போது ஏற்பட்ட மோதலில் சந்தேக நபருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று விடுவிக்கப்பட்டுள்ளார். அதேவேளை அந்த கான்ஸ்டபிளுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. தற்போது கைது செய்யப்பட்டவர் மீது ஆயுதத்தால் தாக்குதல், கொலை மிரட்டல், நன்னடத்தை மீறுதல் மற்றும் அதிகாரியை தாக்குதல் என 4 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவர் தொடர்ந்து காவலில் வைக்கப்பட்டு இந்த மாத இறுதியில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். மொன்றியலுக்கு அருகே ஹைவே 30 நடந்த கோர விபத்தில் 6 வயது குழந்தை உட்பட இருவர் உயிரிழந்தனர். நேற்று பிற்பகல் 3 மணியளவில் 4 பேருடன் சென்ற கார் மீது ட்ரக் ட்ரெய்லர் ஒன்று நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் காரில் இருந்த 6 வயது குழந்தை, 30 வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். காரில் இருந்த மேலும் இருவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். ஆனால் அவர்கள் உயிருக்கு ஆபத்தில் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரக் ஓட்டுநருக்கு லேசான காயங்கள் மட்டுமே ஏற்பட்டுள்ளன. விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படாத நிலையில் கியூபெக் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதனால் ஹைவே 30இன் ஒரு பகுதி காலவரையின்றி மூடப்பட்டு அந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. ஒன்டாரியோவின் டெமகாமி நார்த் மற்றும் லட்ச்போர்ட் பகுதிகளில் ஆயுதமேந்திய அபாயகரமான நபர் ஒருவர் நடமாடுவதாக கிடைத்த தகவலை அடுத்து அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரூசவெல்ட் ரோட் பகுதியில் நீண்ட துப்பாக்கியுடன் ஒருவர் காணப்பட்டதைத் தொடர்ந்து ஒன்டாரியோ மாகாண போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு நடவடிக்கையாக நெடுஞ்சாலை 11இன் ஒரு பகுதி மூடப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள மக்கள் உடனடியாக பாதுகாப்பான கட்டிடங்களுக்குள் சென்று கதவு ஜன்னல்களை பூட்டிக் கொண்டு மறு அறிவிப்பு வரும் வரை உள்ளேயே தங்குமாறு போலீசார் கடுமையாக அறிவுறுத்தியுள்ளனர். சந்தேக நபரை எதிர்கொண்டால் அவரை அணுகவோ அல்லது ஈடுபடவோ வேண்டாம் என்றும் உடனடியாக 911 அழைத்து போலீசாருக்கு தெரிவிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் ஓட்டுபவர்கள் உங்கள் இருப்பிடத்துக்கு செல்லுங்கள் என்றும் தேவையற்ற நிறுத்தங்களை செய்ய வேண்டாம் என்றும் உங்கள் இருப்பிடத்தை அடைந்தவுடன் உள்ளே நுழைந்து உடனடியாக உங்கள் கதவுகளை பூட்டிக் கொள்ளுமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேடப்படும் சந்தேக நபர் சுமார் 5 அடி 9 அங்குல உயரமும் நீல நிற கண்கள் மற்றும் நடுத்தர உடல்வாகு கொண்டவர் என விவரிக்கப்படுகின்றார். அவர் வெளிர் நிற டெலிஸ்டைல் தொப்பி, அடர்பழுப்பு நிற ஆடைகள் மற்றும் ராணுவ பை அணிந்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தேடுதல் நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருவதால் சந்தேக நபர் பற்றிய தகவல் தெரிந்தால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கனடாவின் வின்னிபெக் நகரைச் சேர்ந்த ஒரு குடும்பம் இரண்டு தனித்தனி ஆன்லைன் மோசடிகளில் சிக்கி தங்களது சேமிப்பு முழுவதையும் இழந்து சுமார் 2 லட்சம் கடனில் மூழ்கியுள்ளது. சுமார் ஒரு வருடத்துக்கு முன்பு ஹலினா பேலிஸ் மற்றும் அவரது கணவர் முதலீடு செய்ய முடிவு செய்தபோது இந்த சோகம் தொடங்கியுள்ளது. சமூக ஊடகங்களில் ஒரு நிறுவனத்தை கண்டறிந்து அது முறையானது என்று நம்பி முதலீடு செய்துள்ளனர். அவர்கள் நெட்ஃபிளிக்ஸ், டெஸ்லா போன்ற நிறுவனங்களில் முதலீடு செய்வதாக காட்டியுள்ளனர். சில மாதங்களுக்கு பிறகு அவர்களது நிதி ஆலோசகர் என்று கூறிக்கொண்ட நபர் அவர்களை மிரட்டத் தொடங்கியுள்ளார். அவர்களுக்காக அந்த நிறுவனம் ஆயிரக்கணக்கான டாலர்கள் கடன் பெற்று முதலீடு செய்துள்ளதாகவும் அந்த பணத்தை திருப்பி செலுத்த வேண்டும் அல்லது நீதிமன்றத்துக்கு செல்ல நேரிடும் என்று மிரட்டப்பட்டனர். இதன் காரணமாக முதல் மோசடியில் $50,000 இழந்த நிலையில் ஹலினா தனது பணத்தை மீட்க உதவி கேட்க தொடங்கிய போது பேஸ்புக்கில் அறிமுகமான போலி வழக்கறிஞர் ஒருவரிடம் மேலும் 1,50,000 பணத்தை ஏமாந்துள்ளனர். பணம் செலுத்த வழியில்லை என்று ஹலினா கூறிய போது உங்கள் சிறுநீரகத்தை விற்று பணம் கொடு என அந்த மோசடிக்காரர் கொடூரமாக மிரட்டியதாக ஹலினா வேதனையுடன் தெரிவித்துள்ளார். தற்போது இதுகுறித்து கனடாவில் இதுபோல முதலீட்டு மோசடிகளால் பில்லியன் டாலர்களுக்கு மேல் மக்கள் பணத்தை இழந்துள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அதிக வருவாய் ஆசை காட்டும் திட்டங்கள் மற்றும் அவசரப்படுத்தும் தந்திரங்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்றும் எந்த நிறுவனத்திலும் முதலீடு செய்ய முன் aadhiregister.ca என்ற தளத்தில் அதன் பதிவை சரிபார்ப்பது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹலினா தனது குடும்பத்தின் சார்பாக GoFundMe பக்கத்தை தொடங்கியுள்ளார். தாங்கள் இழந்த பணத்தை மீண்டும் பெற முடியாது என்று நம்பினாலும் தங்கள் கதை மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கர்ப்ப காலத்தில் டைலனோல் எடுத்துக்கொள்வது குழந்தைகளுக்கு ஆட்டிசம் பாதிப்பை உண்டாக்கும் என்று சமீபத்தில் கூறியுள்ளது. கனடாவின் கல்கரி நகரில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தையும் கவலையையும் இது ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ஹெல்த் கனடா மற்றும் கனடாவின் மகப்பேறியல் நிபுணர்கள் சங்கம் இந்த கூற்றை முற்றிலுமாக மறுத்துள்ளன. கர்ப்ப காலத்தில் வலி மற்றும் காய்ச்சலுக்கு டைலனோலின் மூலப்பொருளான எசிட்டமெனோஃபென் ஒரு பாதுகாப்பான முதல்நிலை மருந்து என்றும் ட்ரம்பின் கூற்றுக்கு எந்தவிதமான அறிவியல் ஆதாரமும் இல்லை என்றும் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். கல்கரி மருத்துவர் இந்த தகவல் முற்றிலும் தவறானது என்றும் ஆதாரமற்றது என்றும் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தை தருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். ஆட்டிசம் சமூகத்தினரும் இது தங்களின் உண்மையான தேவைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்பும் ஒரு தேவையான செயல் என்றும் கூறியுள்ளனர். அல்பர்டா மாகாண சுகாதார வலைதளமும் கனடாவின் அதிகாரப்பூர்வ அமைப்புகளும் மருத்துவரின் ஆலோசனையுடன் கர்ப்ப காலத்தில் டைலனோல் எடுத்துக்கொள்வது பொதுவாக பாதுகாப்பானது என்றே தொடர்ந்து பரிந்துரைக்கின்றனர். எனவே ஆதாரமற்ற தகவல்களை நம்ப வேண்டாம் என அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். கனடாவில் பெரும்பாலான வயது வந்தவர்கள் தற்போது அதிக எடை அல்லது உடல் பருமன் கொண்டவர்களாக இருப்பதாக கவலைக்குரிய தகவல் வெளியாகியுள்ளது. 2022 முதல் 24ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் 18 முதல் 79 வயதுக்குட்பட்ட கனேடியர்களில் 68% அதிக எடை கொண்டவர்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த எண்ணிக்கை கோவிட் பெருந்தொற்றுக்கு முன்னரான 2016 தொடக்கம் 2019 காலப்பகுதியில் 60% காணப்பட்ட நிலையில் தற்போது குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளமை கவலை அளிப்பதாக உள்ளது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பின்னரான வாழ்க்கை முறை மாற்றங்கள், குறிப்பாக உடல் ரீதியான செயல்பாடுகள் குறைவடைந்தமை மற்றும் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கும் பழக்கம் அதிகரித்தமை போன்றவையே இந்த உடல் பருமன் அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என அந்த அறிக்கை தெரிவிக்கின்றது. மேலும் இந்த ஆய்வில் கனேடியர்களிடையே வயிற்று பகுதியில் கொழுப்பு அதிகரிப்பது பரவலாக காணப்படுவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. சுமார் 49% கனேடியர்களின் இடுப்பு சுற்றளவு உடல்நலத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவை தாண்டியுள்ளது என்பதும் தெரியவந்துள்ளது. இது பல்வேறு சுகாதார பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.